என்ன பண்ணுகிறீர்கள்?
என்ன என்ன பண்றேன், இந்த தெரியாம ஒரு ஊசியை கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கு பலாப்பழம் நறுக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ பாத்தீங்களா, நம்ம ஒரு ஆளுக்கு ஒரு உதவி செஞ்சா நமக்கு ஒரு ஆள் உதவி செய்வாங்கங்கிறது இதுக்கு தான் சொல்றது.
ம்
முன்கை நீண்டா தான் முழங்கை நீளம்னு. இன்னும் எத்தனை தத்துவம் வருதுன்னு தெரியலையே, வர்றத டைமிங்ல பேசி விடுவான்.
டைமிங்ல பேசுவோம்.
அன்னைக்கு நமக்கு கொஞ்சோண்டு சக்கப்பழம் கிடச்சிச்சு, அதை நம்ம பக்கத்து வீட்டு சேச்சி கொடுத்தோம் கொஞ்சம்.
ம் ம்
இப்போ அவங்களுக்கு கிடைச்சனால அவங்களும் வெட்டும்போது என்னை விட்டுட்டு திங்க மனசு இல்லாம கூப்பிட்டு கொடுத்துட்டாங்க. பாத்தீங்களா, இதுக்கு பேரு தான்
அல்ல கொடுத்து வாங்குறது.
கொடுத்து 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 வாங்குறது.
இதுக்கு பேர் தான் கொடுத்து வாங்குறது. அல்ல
ஓகேங்களா? அதாவது நம்ம ஒரு ஆளுக்கு செஞ்சா நமக்கு ஒரு ஆள் செய்வாங்கங்கிற சொல்லு இருக்கு, நிறைய இருக்குங்க.
கண்டிப்பா அல்ல கண்டிப்பா கண்டிப்பா இருக்கு, இல்லைன்னுலாம் கிடையவே கிடையாது.
எத்தனை பேர் இதுக்கு சொல்லு இருக்கோ சொல்லி விடுங்க. அல்ல பின்ன ஆ ஆ எண்ணெயை தேய்ங்க, எண்ணெயை தேய், கொஞ்சம் பிசினாரித்தனமா தேய்க்காம எண்ணெயை வஞ்சகம் இல்லாம அள்ளி போட்டு தேய்ச்சிருக்கணும்.
இது என்னது ஓவரா பிசு பிசு கை தேய்ச்சிருக்கிறேனே உன்னைய. அப்படி இல்லப்பா.
ம் அப்புறம் ஒருத்த ஒரு உறவுகள் கேட்டிருந்தாங்க, தேங்காய் எண்ணெயா நீங்கள் எல்லாத்துலேயும் யூஸ் பண்ணுறீங்களேக்கா, தேங்காயும் அதே மாதிரி யூஸ் பண்ணுறீங்களே, செரிமான குறைவா இருக்குன்னு சொல்கிறாங்க, அது நிஜமா என்ன, நீங்கள் அந்த மாதிரி ஃபீல் ஆகிருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க.
ம் என்ன கேட்டீங்க? அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. இங்கே பொறுத்த வரைக்கும், கேரளாவை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் எல்லா குழம்புகளுக்கும் எல்லா இதுக்கும் தேங்காய் எண்ணெய் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. தின்னு பார்த்துட்டு எப்படி இருக்கு
Thank you. வாங்க எல்லாரும், எங்கிட்டு இருக்கு கேமரா? பலாப்பழம் சாப்பிட்லாம் வாங்க வாங்க வாங்க.
வாங்கங்க வாங்கங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல, இருந்தாலும் ஃபர்ஸ்ட் எடுத்து கொடுத்துருக்குறேன். நல்லா இருக்கா?
ம் நல்லா இருக்கு. எனக்கு கொஞ்சம் தேங்காய் எடுங்க, கையிலலாம் ஒட்டுது.
ம் இந்தா அப்படியே அதில் ஒட்ட வச்சுட்டு வந்தா ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கலாம்ல.
ம் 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 நீங்கள் பேசுங்க, நீங்கள் பேசுங்க.
அதில் வச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த என் கையில் கொஞ்சம் கொடு தேங்காய் எண்ணெய்.
கேட்டதுக்கு பதில் சொல்லிருங்க. இந்தாங்க என்ன கொஞ்சம்.
ஆ அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. எல்லாருமே தேங்காய் எண்ணெய் தான் இங்கே பெரும்பாலும் யூஸ் பண்ணுறாங்க. அதனால யாருமே, ஆனால் இங்கே டாக்டருமே கேரளாவில் பெரும்பாலும் அவங்க சொல்கிறது வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்க, வேற ஆயில்கள் யூஸ் பண்ணாதீங்கன்னு தான் டாக் டாக்டருங்களே ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்க.
ரெண்டாவது, நம்ம தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நான் வருஷத்துக்கு முப்பது லிட்டரோ நாற்பது லிட்டரோ மொத்தமாக வீட்டுக்காட்டில் வாங்கியாந்துருவேன்.
ஒரு முப்பது லிட்டரோ நாற்பது லிட்டரோ இல்லை ஒரு குண்டாலோ வாங்கி வச்சுக்கிறது, வாங்கி வந்து நாங்கள் வச்சுக்கிறது அல்ல அப்படின்னு.
வாங்கியாந்து வச்சுக்கிருவேங்க, வச்சுக்கிருவேன். அப்படி அந்த வருஷத்துக்கு முச்சூடு எனக்கு இதாகும்.
ம்
அதே மாதிரி நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஏக்கா நீங்கள் வருஷத்துக்கு வாங்கும்போது என்ன கா காரி போகாதான்னு கேட்டவங்களுக்கு தான் நான் கொஞ்சோண்டு கல்லுப்பும் குறுமிளகும் போடுங்க போட்டிருந்தோம்.
அந்த மாதிரி ஒரு வீடியோலையும் போட்டிருந்தோம். அதுக்காக கல்லுன்னா கும்பிட்டு கல்லுப்புலாம் போடக்கூடாதாங்க, கும்பிட்டு கல்லுப்பு.
ஆ இல்லை, அவ்வளோ கல்லுப்பு போட்டிருந்தாலும் அந்த கல்லுப்புல இன்னொரு பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, கார் கல்லுப்பு கரைஞ்சு போகலை, அடியில் க கல்லுப்பு அடியில் அப்படியே இருக்குது.
ஆமாம், அப்படியே தான் இருக்குது அடியில்.
நான் வேணும்னா அந்த கண்ணா அந்த கேனு தீரும்போது அந்த கல்லுப்பையும் குறுமிளகையும் காமிக்கிறேன்.
ம்
குறுமிளகு என்ன ஆ அப்புறம்
மிளகு அப்படியே தான் கிடக்கும், அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் மே இது நிறைய பேர் கேட்ட கேள்வி என்னன்னு கேட்டால், உப்பு கரைஞ்சிராதா, அப்போ எண்ணெயை பாதிக்காதா, நம்ம குழம்புலலாம் போடும்போது உப்பு இதாகாதான்னு கேட்டிருந்தாங்க.
ஆ
இல்லை, அப்படி ஆகலை இது வரைக்கும். அந்த எண்ணெய் கல் உப்பு அந்த கல் அப்படியே தான் கீழே தான் கிடக்குது. அது மலையாளத்தில் அழிஞ்சு போகாதுன்னு சொல்லுவாங்க, அதாவது நம்ம தமிழில் கரைஞ்சு போகாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கரைஞ்சு போகவில்லை. ஓகேவா?
ஆ
வாங்க, நான் பாட்டுக்கு எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறேன். நிறைய பேர் ஆமாம் இல்லை நிறையா பேர் எல்லாம் போன ட்ரிப் நம்ம பலாப்பழம் இருக்கும்போதே இங்கே எங்களுக்கு பலாப்பழம் கிடைக்கல, நீங்கள் பாட்டு சாப்பிட்றீங்க, எங்களுக்கு தாங்க தாங்கன்னு கேட்டிருந்தீங்க.
இங்கிட்டு ஒரு ஆள் தின்னுக்கிட்டு இருக்கேன். நீங்க பக்கமா இருந்தா ஊராவகட்டு மரம் இருக்கு, ஆளுக்கு சத்த ஏறி பறிச்சுக்கிறது.
உண்மையாலுமே பக்கமாக இருந்தால் பறிச்சுக்கிட்டு எல்லாருக்கும் எல்லாருக்குமே நம்ம கொடுத்துடலாம், ஒன்றும் தப்பே கிடையாது.
யாரு பறிச்சா நீ? ம் அதாவது
அப்புறம் அன்னைக்கு கேட்டிருந்தீங்க, என்ன உங்கள் ஊர் பழம் மட்டும் எல்லாம் வெள்ளை கலரில் இருக்குது, மஞ்சளாக தானே இருக்கும், இது மஞ்சளாக தானே இருக்குது, பழுத்துருச்சு.
அன்னைக்கு வந்து அவசர கொட்டை மாதிரி பழுத்த வாழை வந்தோடனே
அன்னைக்கு பழுக்க அரை முக்கா பழத்துலேயே நாங்கள் அறுத்துட்டோம், அதனாலதான் அது வெள்ளை கலர்ல இருந்துச்சு.
அதுதான் நெசம். அந்த வெள்ளை வடை இங்கே பார்த்தீங்களா? இப்போ பாருங்க பழம் நல்லா மஞ்சள் மஞ்சேர்னு இருக்கா.
ம்
இதுக்கு பேர் வறுக்க சக்கைன்னு சொல்லுவோம்.
ம்
இன்னொரு சக்கை வந்து கூழச்சக்கைன்னு சொல்லுவாங்க. அது வந்து கொஞ்சம் கொல கொலான்னு இருக்கும். அந்த கூழச்சக்கை கிடச்சிச்சின்னா அதை என்ன பண்ணுவோம்னா, அந்த சக்கையை எடுத்து இந்த மாதிரி விதையெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி எடுத்து போட முடியாது, அப்படி கொல கொலான்னு கிடக்கணும் இங்கே.
ம் ம் ம்
அதை மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து எடுத்துக்கிட்டு அடை பண்ணுவோம் பச்சரிசி மாவுல.
அடை, அதாவது நம்ம ஊர்ல கொலக்கட்டை பண்ணுவாங்க பார்த்தீங்களா? ம அதாவது எருக்கலம் கொலக்கட்டைன்னு சொல்லுவாங்க, இலை மடக்கு கொலக்கட்டைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பண்ணுவாங்க பார்த்தீங்களா?
ஆ அந்த நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பாருங்க, அடை சுட்டு சுட்டிருப்பேன்.
அந்த மாதிரி இதை வச்சு பண்ணுவோம் நம்ம.
பார்த்தா ஒரு இலையெல்லாம் மரத்தில் போய் பறிச்சுக்கிட்டு வந்து அந்த இலையில சுற்றி போட்டோம்னா அந்த இலையோட வாசமும் அந்த அடையோட கொலக்கட்டையும் சேர்த்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமா, டேஸ்ட்டுக்கும் நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும்னு சொல்லி சொல்லியிருந்தோம். டேஸ்டா வைக்கிறவங்க வச்சா டேஸ்டா தான் இருக்கும்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமா,
ஆமாடி, டேஸ்ட்டாக வைக்காமலே பதினஞ்சு உள்ள இறக்குனாரு. டேஸ்ட்டாக வச்சா அப்போ எத்தனை இறக்குவாருன்னு பார்த்துக்கோங்க. ஆ
ஓ மனசு கஷ்டப்படக்கூடாது, சரி பாவம் செஞ்சுட்டியே, சரி நம்ம செஞ்சுட்டு இந்த மனுஷன் திங்கவே இல்லையே, எவ்வளவு கல்லஞ்சக்காரரா இருக்காரு பாருன்னு நீ நினைச்சிடக்கூடாது பத்தியா?
ஆ அதனாலதான் பதினஞ்சு தின்னீங்க.
அதுக்காகத்தான் நான் பதினஞ்சோட சாப்பிட்டேன்.
ஆ
இல்லாட்டி எனக்கு ஒன்று ரெண்டே போதுமா தான் இருந்துச்சு.
ஆ எப்படி என் தங்க பிள்ளை எடுத்து இப்படி சொலையெல்லாம் கீறிட்டு இதே மாதிரி தாங்க இந்த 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 மாதிரி எடுத்து போட்டு தான் என்னை திங்க விடுவார்.
ஓகேவா? ம் அது என்னைக்குமே எனக்கு பிடிக்கும். அது இந்த மாதிரி எடுத்து தான் இவங்களுக்கு கொடுக்கணும்.
அதே மாதிரி மாதுளம்பழமும் வாங்கிட்டு வந்தாலும் சரி இப்படித்தே உரிச்சு அந்த குரு அந்த பழத்தை மட்டும் எடுத்து ஒரு கிண்ணத்துல போட்டு தருவார். அதே மாதிரி தான் எங்கள் அம்மாவும் மாதுளம்பழம்லாம் எடுத்து இப்படி உரிச்சு வச்சிருவாங்க. நல்லா அம்மா மாதிரியே புருஷன் கிடைச்சதுல இந்த விஷயத்துல நான் ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கேன். திங்கிற விஷயத்துல பார்த்து செய்யறதுக்கு சில பேர் இப்படி உரிச்செல்லாம் கொடுக்க மாட்டாங்கடி தங்கம், அதுக்கு சொல்ல வந்தேன்டி.
இழுச்சா புருஷன் கிடைச்சான்னு மறைமுகமா சொல்றதுக்கு சொல்றியா?
அப்படிலாம் சொல்லலை. இப்போ நான் சொல்ல வந்தது என்னாச்சு, செரிமான குறவு இருக்குமான்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு என்னாச்சு?
ம் ம் அப்படிலாம் கிடையாதுங்க.
எங்க வீட்டுல எல்லாம் ஒண்ணு, எங்க வீட்டுல மட்டும் இல்ல, கேரளாக்காரவங்களுக்கு நிறைய பேருக்கு அந்த மாதிரி கிடையாது.
தேங்காய் எண்ணெய் தேங்காய் சாப்பிட்றதெல்லாம் செரிமான குறைவு. எங்க ஊர்லயுமே சாம்பார்ல இருந்து எல்லாத்துக்குமே எங்க அம்மா வந்து தேங்காய் அரைச்சி ஊத்தாங்க குழம்பு வைப்பாங்க.
ஆ
ம் அது எப்பவுமே உள்ளது. எங்க அம்மாவுக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றி குழம்பு வைக்கலாட்டி எங்க அம்மாவே சொல்லுவாங்க, எங்க சாந்தா வந்தா மட்டும்தான் சாம்பாருக்கு தேங்காய் அரைச்சி ஊத்துது, யார் ஊத்த மாட்டாதா என்னமோ சொல்லுவாங்களே, எப்படி நீ ஊத்த மாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்களோ, எல்லாம் தேங்காய் அரைச்சி அரைச்சு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க.
தேங்காய் அரைச்சி ஊத்த மாட்டேன். ஆ ஆ ஆமா, தா சாம்பாருக்கு வந்து தேங்காய் அரைச்சி ஊத்த மாட்டேன் நான்.
தேங்காவை பத்தி சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க தேங்காவை பத்தி?
ஆ தெரியல. நீங்க நீங்க வந்து நிறைய லிஸ்ட் இருக்கிறனால கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊத்துறீங்க.
இல்லடி, எங்க அம்மா என்கிட்ட தான் சொன்னாங்க. என்னன்னா
இப்ப சாந்தா தேங்காய் அரைச்சி ஊத்தாம வைக்கிறது நல்லா தான் இருக்கு, சாம்பார் நல்லா தான் இருக்கு, நானும் இந்த மாதிரி ட்ரை பண்றேன், சீக்கிரம் வேலை முடிஞ்சிருது அப்படின்னு சொன்னாங்க.
ம் நல்லா இருக்கு அப்படின்னு என்னமோ சொல்லியிருந்தாங்க. ஆமா ஆமா ஆ ஆமா ஆமா மக்களே, ஆமா ஆமா நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க சொன்னாங்க.
ம்
ஏன்னா என்கிட்ட சொன்னேன்னு சொன்னாங்கன்னு எனக்கு மட்டும் தானே தெரியும்.
நல்லா இருக்குன்னு தான் முத்தே சொன்ன, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க சந்தா, நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க.
இவர் இப்படித்தாங்க, இவர் இப்படித்தான் பேசுவாரு.
ம் ஓகே ஓகே சரி.
என்ன
எல்லாரும் என்ன பண்றீங்க? சாயந்தரம் ஆயிடுச்சு, மழை இந்த இருட்டிக்கிட்டு நிற்குது. இவ்வளோ நேரம் ஒரு பத்து ஒரு அரை மணி நேரம் இல்லாமல் இருக்குமா சந்தா? அரை மணி நேரம் இல்லாமல் இருந்துச்சு.
ஆரம்ப இப்பத்தேன் இப்பத்தேன் இல்லாம இருக்கு.
ஆமாம், மழை இல்லாமல் இருந்துச்சு. இவ்வளோ நேரம் பெஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு. இன்னைக்கு பந்துங்க இங்கே.
ம்
அதனால ரோட்டில் நான் ரோட்டு பக்கம் போனேன். அப்போ பந்த் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு பார்க்கறதுக்கு என்ன, அப்போ நான் நினச்சிக்கிட்டேன், ஏன்டா ஊரில் எல்லா ஊர்லேயும் பந்து இப்படி பிரிச்சோடி தாண்டா கிடக்கும், இது என்னத்தர எங்கள்கிட்ட காமிக்கிறேன்னு நீங்கள் சொல்லிடுவீங்களோன்ட்டு தான் நான் அதை வீடியோ எடுத்து விடாமல் இருந்தேன்.
ஆ அப்புறம் இன்னொருத்தவங்க கேட்டாங்க, நிதினுக்கு நீங்க வரதட்சணை வாங்குவீங்களா வாங்க மாட்டீங்களான்னு. எங்க இன்னும் படிக்கவே ஆரம்பிக்கலங்க, எங்க அதுக்குள்ள இந்த பேச்சு.
அதாவது வரதட்சணை இது இதெல்லாம் நாங்கள் ஒவ்வொருத்தவங்ககிட்டையும் சொல்கிறது எல் நிறையா நம்மளே ஒரு அட்வைஸ் சொல்லிட்டு நம்மளே அந்த இதை பண்ணக்கூடாது. அதனால
அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்க பெத்த இப்ப நூறு பவன் போட்டுக்கிட்டு வந்தாலும் சரி, ஐம்பது பவன் போட்டுட்டு வந்தாலும் சரி, அஞ்சு பவன் போட்டுக்கிட்டு வந்தாலும் சரி, எத்தனை பவன் போட்டுக்கிட்டு வந்தாலும் இப்ப பவனை போட்டுக்கிட்டு வெளியில நடக்க முடியல. அது ஒண்ணு அது ஒண்ணு.
அல்ல அதுதான் உண்மை.
இன்னொரு விஷயம் என்னன்னா, வீட்டுல வச்சுட்டு நமக்கு பயம் இல்லாம இருக்க முடியாது. இது எதுக்கு நகையை கொடுத்து பொண்ணுகளுக்கு பயத்தை உண்டு பண்றதை விட உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை ஆயிப்போச்சு.
ம் இப்போ உள்ள பிள்ளைகளாம் அப்படி கிடையாது.
இருந்தாலும்
இப்போ உள்ள பிள்ளைங்க எல்லாமே ரொம்ப முன்னெச்சரிக்கை. என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா, எனக்கு நகை வேண்டாம், நான் நகையை கழுத்துலேயே போட்டுட்டு இருக்க போறேன், எனக்கு பேங்க்ல நான் பேலன்ஸை போட்டுக்கிட்டு நான் சம்பாரி, ஏன்னா வேலைக்கு போகிற பிள்ளைங்க தான் நிறையா இருக்குதுங்க, அதுக்கு பேங்க்ல கை போட்டுட்டு அதுக்கு லைஃப்பை பார்த்துக்குதுங்க.
ஆ ஆ
நமக்கு ஒன்றுமே பிரச்சனையே கிடையாது.
ஆ
நாங்கள் ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எங்கள் பிள்ளைகளுக்கு அத்தனை பவுன் போடுங்க இத்தனை பவுன் போடுங்க நாங்கள் கேட்க மாட்டோம். அது நூறு சதமான உண்மை.
உண்மை. அதாவது இந்த யூடியூப் இருந்துச்சுன்னா நம்ம பையன் கல்யாணத்தையும் யூடியூப்ல பாப்பீங்க, பார்க்காமலாம் இருக்க மாட்டீங்க.
அந்த நேரம் நாங்க என்ன என்ன சந்தா வேணும்
ஓ, அவ்வளவு வயசுல ஆவாதே, இன்னும் ஏழு வருஷம் தான் இருக்கு தம்பிக்கு கல்யாணம் பண்ண.
அத இல்லடி, அத்த வயசு வரைக்கும் வீடியோ போட்டுக்கிட்டு இருப்போம்னு சொல்றேன்.
ஆ ஆ அப்படி யூடியூப் இருந்துச்சுன்னா
என்ன பண்ணுற சாந்தான்னு செல்ல புடிச்சுக்கிட்டு வருவேன், ஆட்டாம புடியா டான்ஸ் அடிக்கிறேன் அப்படின்னு அப்பவும் சொல்லுவாங்க சாந்தா.
அந்த வயசு அந்த அந்த வயசு வரைக்கும் யூடியூப் பூட்டாம இருந்தா கண்டிப்பா நம்ம போடுவோம்.
ம் யூடியூப் பூட்ட மாட்டோம், நம்ம வண்டியை பூட்டிடுவோம் பாரு.
இல்ல நான் சொல்றேன், எதையுமே இப்ப நிரந்தரம் கிடையாதுங்க.
ம்
டிக்டாக் தான் நல்லா போய்கிட்டு இருந்துச்சு, அதை இழுத்து வச்சு மூடலையா?
ம் ம் ஏம்மா யூ இப்போ டிக்டாக் போச்சு, இன்ஸ்டாகிராம் வரலையா?
ஆஹ் அந்த மாதிரி ஆ
அந்த மாதிரி யூடியூப் போனா ஃபேஸ்புக் வரும், ஃபேஸ்புக் போனா இன்னொன்னு ஏதாச்சும் ஒன்று வரும்.
வரும். ஆனா எல் நம்ம இப்ப ஆஹ் இருந்தாலும் நான் உன்னைய பேச விடுறீ தங்கம்.
அது மக்களுக்கும் பொழுதுபோக்கு வேண்டாமா?
நீ இப்ப இடையில இடையில பேசிவிட்டு அப்புறம் மா மாமனை பேச விடல, மச்சானை பேச விடலன்னு கோவங்க வேற அம்புட்டு பேருக்கும் வந்துக்குச்சு.
அட பேசுமா.
நான் என்ன பண்றதுன்னு தெரியல அங்கிட்டு. ஆஹ் என்ன சொல்ல வந்தேன், இதே வேலையா வச்சிருக்கீங்க நீங்களும் உங்க பையனும்.
ம் அப்படி இல்லப்பா, அதுதான் வரதட்சணை நகை, அதை பத்தி சொல்லணும்.
ஆ ஆ அது அதனால எத்தனை பையன் போட்டுக்கிட்டு வந்தாலும் அவங்க பிள்ளைய சேர்ந்தது அவங்களோடது. போட்டுக்கிட்டு வந்து அவங்க போட போறாங்க, எனக்கா கிடைக்க போகுது எங்க. அந்த மாதிரி நாங்க நம்ம பிள்ளைகளுக்கு கேட்க மாட்டோம், அது அவங்க பாடு. அதுவும் வருஷங்கள் கிடக்க, அதை பத்தி இப்ப பேச வேண்டாங்கிறது தான் என்னோட கருத்து.
ம் ம்
இருந்தாலும் அந்த கொஸ்டின் ஒண்ணுக்கு நாலு முறை வந்தனால நான் ரிப்பீட் பண்ணி நான் சொல்லியிருக்கேன். ஓ ஆ அதையும் சொன்னாங்க, அதை சொல்ல மறந்துட்டேன்.
பொண்ணு எதுவும் வச்சிருக்கீங்களாங்க? நல்ல நிறைய பேர் பொண்ணு இன்னைக்கு அதையும் சொல்லிட்டாங்களா?
கூத்த கேளுங்க அக்கா, நீங்க சொந்தத்துல பொண்ணு எடுக்கிறீங்களா இல்ல அந்நியத்துல எடுக்கிறீங்களா இல்ல லவ் மேரேஜா? பொண்ணே நான் அண்ணன் எடுக்க ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே இப்படி கேட்ட உறவுகளுக்காக சொல்றேன். நம்ம தம்பிக்கு தலையெழுத்து எங்க இருக்கோ அங்கே நடக்கும்.
அதான் நடக்கும்
ஆஹ் உள்ளூர்காரி பந்தியில் உட்காரணும்னு இருந்துச்சு விதி இருந்தாலும் சரி, வெளியூர்காரி பந்தியில் உட்காரணும்னு விதி இருந்தாலும் சரி, அந்த விதி யாராக இருந்தாலும் நாங்கள் மனப்பூர்வம் ஏற்றுக்கப்படுவோம். என்னங்க?
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
கண்டிப்பாக.
இப்படியே நான் அப்படி உரிக்கிறத காமிச்சுக்கிட்டே பண்ற மாதிரி ஐடியாவா, இல்ல இந்த ஸ்டாண்ட் ஒண்ணு இருக்குது அதை எடுத்து வச்சுட்டு வரலாமா? இப்ப தாங்க ஒரு பாட்டு எடுத்தோம், தேரிலேறித்தான் மாமா.
ஆ அதெல்லாம் ப்ரா என்னது ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ண கிடையாதுங்க.
ஆ அப்படியே
ப்ராக்டிஸ் பண்ணாத பாட்டு போட்டு விட்டு டக்குன்னு என்ன தோணுதோ அப்படி இழுத்துக்குவோன்னு சொல்லி ஒரு தவணை சொன்னேன். இந்த மாதிரி கையை பிடிச்சிட்டு வருவோம் அப்படின்னு சொன்னேன். ஓகே, நீங்கள் டைமிங்கில் எக்ஸ்பிரஷனை மட்டும் கொடுத்துருங்க, வர்ற டான்ஸுகளை ஆடி விட்டுருவோம்.
ம் எக்ஸ்பிரஷன் நமக்கு வந்துரும், இந்த டான்ஸ் தான் நமக்கு வராது.
ஆ அந்த இதை சொல்லி வச்சு விட்டோம்.
ம்
ஏதோ பெருசாக போகலைனாலும் சிறுசாக போனாலும் பரவாயில்ல, போகிறது போட்டோம். என்னங்க?
போறது போகும், பெருசு சிறுசுலாம் கணக்கு கிடையாது.
ஆ
என்னங்க சரி, இந்த என்னங்க இது சொல்ல ரொம்ப கம்மியா இருக்க மாதிரி இருக்குது இதுல.
ஆமாம். ஆ பார்க்கத்தான் பெருசாக இருக்கு, இல்லை இதையாவது கொடுத்தாங்களேன்னு நினச்சி பெருமைப்படணும் சொல்.
அப்புறம் இல்லையா, பெருமை பெருமையா ஏதாவது கும்பிடு எடுத்துக்கணும். நமக்கு சும்மா உட்காந்துருக்க நேரத்துக்கு திங்கிறதுக்கு கொடுத்தாங்களேன்னு வச்சுக்க வேண்டியதானங்க.
ஆமாம், என்னை கூப்பிட்டு சாந்தா தின்னுடி தங்கம், நான் தாங்க பக்கத்து வந்துக்கிறேன், தின்னுங்க.
இந்தா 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 சரி வா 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 வா
நானும் உள்ளே வந்துட்டேங்க.
பேசு.
அதே அவர் சொல்லிட்டாரு, எவ்வளோ நேரம் என்னையவே காமிக்கிற, இந்த கருவாச்சி கொஞ்ச நேரம் காமிச்சா தானே நல்லா இருக்கும்.
அப்படி இல்லை, பொதுவாகவே நம்ம வீடியோவை எடுத்தீங்கன்னா நான் தனியா பேசினாலும் சரி, நீ தனியா பேசினாலும் சரி, எங்க உங்க பார்ட்னர் எங்கன்னு தான் முதல்ல கேட்பாங்க.
ஆ ஆ ஆ ம் பார்ட்னர் பக்கத்து வீட்டுக்கு போயிருக்காருன்னு சொல்ல வேண்டியதானே.
அதனால நம்ம ரெண்டு பேரும் <laughs> பார்ட்னர் எங்கிட்டு போயிருக்காருன்னு நம்ம சொல்ல முடியாது.
மழை வந்துருச்சுங்க, மழை வந்துருச்சுங்க, குயிக்கா
மழை வந்துச்சா? இதுக்கு தான் நான் சொன்னேன், மழை வந்துடும், இருட்டிரும், படக்குன்னு திருப்பிடுவோம்னு.
குயிக்கா பேசிடுவோம். என்னங்க?
ம் ம் இன்னைக்கு இன்னொரு விஷயம், ஒரு விஷயம் சொல்லணும் உங்ககிட்ட.
ம் அதாவது இந்த
என்னன்னு கேட்டாக்க, இன்னைக்கு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு நேற்று நம்ம ஒரு வீடியோ பேசியிருந்தோம் பார்த்தீங்களா? இந்த லோன் விஷயம் நேத்தம் இந்த நேரத்தை பேசியிருந்தேன்னா, இந்த லோன் விஷயமா எங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கவே மாட்டேங்குது, யாராச்சும் இருந்தா சஜஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தோமா, எங்களுக்கு தெரியல அதனால சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தோம்.
நேத்தா
இன்னைக்கு பார்த்தாக்க நம்ம சேச்சி வக்கீல் சேச்சி இருக்காங்களா, அந்த சேச்சியோட பொண்ணு வீடியோ பார்த்துருப்பாங்க போல இருக்கு. பா ம் பார்த்துட்டு என்ன சந்தா சொன்னாங்க உங்ககிட்ட?
இளைய பொண்ணு ஆ சந்தாக்கா சாந்தாட்ட பேசணும்னு சொல்லவும் சேச்சி என்னை கூப்பிட்டாங்க. நான் போய் பேசினேன். பேசும்போது என்ன என்ன பிளான்ல இருக்க, எவ்வளவு என்ன ஏதுன்னு கேட்டாங்க. நானும் இந்த மாதிரி சொன்னேன். என்னோட சூழ்நிலை எல்லாமே அவங்களுக்கு நல்லா தெரியும், ஏ டு இஜெட் வரை தெரியும். உங்களுக்கே தெரியும் போது பக்கத்தில் இருக்க அவங்களுக்கு தெரியாதா? அப்போ தெரியும்னு வச்சுக்காங்க.
இவ்வளவு தூரத்துல இருக்க உங்களுக்கே தெரியும் போது என்ன,
ஆ அவங்களுக்கு தெரியாதா? அப்போ சொன்னாங்க, ஒன்றுமே இல்லாமல் இவ்வளோ ரிஸ்கில் இறங்கியிருக்கீங்க, சரி என்னால் நீ லோனுக்கு அலைஞ்ச விஷயத்தை பற்றி நான் பார்த்தேன், நீ நினைக்கிற அளவுக்கு என்னால் ஹெல்ப் பண்ண முடியாது, என்னால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப் வேணால் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில் கொஞ்சம் நகை இருக்குது, அதை நான் தர்றேன், நீ மெல்ல உன் சௌரியத்துக்கு வச்சுட்டு எனக்கு திருப்பி தந்தா போதும்.
அவ அடவு வச்சுட்டு நமக்கு டைம் ஏதாவது நமக்கு பணம் கிடைக்கும் போது திருப்பி கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்களாம்.
ம் ஆ ஆ சொல்லியிருந்தாங்க.
அது வந்து ரொம்ப
அப்போதைக்கு அப்போதைக்கு சேச்சி பத்தாது குறைக்கு சேச்சி என்ன சொன்னாங்கன்னா, ஆ நகை அப்போ தான் ஞாபகம் வருது, என் கையில் ரெண்டு வலை சும்மா தானடி கிடக்கு, அதையும் உருவி தர்றேன், நீ வச்சுட்டு எனக்கு மெல்ல திருப்பி கொடுறி அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இதை எதுக்கு சொல்ல வர்றாருன்னா, எந்த ஒரு சூழ்நிலையிலுமே நம்ம எப்படி பழகுறோம் அப்படிங்கிறது தான் அதில் மெயின். நம்ம நம்ம நல்ல விதமாக பழகுனா மட்டும்தான் நமக்கு நல்ல விதமாக யாரும் பழகுவாங்க.
கண்டிப்பா
புரியுதுங்களா? நம்ம நம்மளோட நம்ம நல் நம்ம பழகுறதையே கொஞ்சம் விட்டு வீசல் ஒரு மாதிரி பழகுனா நமக்கு யாரும் வந்து செய்ய மாட்டாங்க.
கண்டிப்பா.
அதனால
அதாவது எப்படின்னா, நம்ம சாந்தா அடிக்கடி சொல்ற ஒண்ணுதான், முன்கை நீண்டாதான் முழங்கை நீண்டும். அதாவது நம்ம எப்படி ஒ- ஒருத்தவங்ககிட்ட ஒரு உறவுல பழகுறோமோ நம்ம கண்ணாடி மாதிரி இருந்துடணும். புரியுதுங்களா? பாக்கி அப்பதான் நம்ம ந- நம்மளை நம்ம அழகா பிரதிபலிக்க முடியும். இப்ப அடுத்தவங்க நம்மளை பார்த்த உடனே அவங்கள உண்மையா காமிச்சா மட்டும்தான் கண்டிப்பா நம்ம கிட்ட நல்லபடியா அவங்களும் பழகுவாங்க. அதைத்தான் சொல்ல வர்றோம்.
அதாவது நான் இப்போ இந்த சூழ்நிலைக்கு என்ன சொல்ல வரேன்னா, நேற்று வரைக்கும் நாளைக்கு பேஸ்ட் மட்டம் முடிஞ்சிருச்சு, அடுத்த லெவலுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னு நான் சி பேஸ் மட்டம் பேஸ் மட்டம் முடிஞ்சிருச்சு, இனி அடுத்த லெவலுக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னு நேற்று நைட்டு வரைக்கும் நாங்கள் டென்ஷன் அடிச்சது உண்மைதான்.
போஸ்ட் மார்டமா பேஸ்மெண்ட். ம் ம்
அப்படி டென்ஷன் அடிக்கும் போது கடவுளா ஒரு வழி கொடுத்து விட்டார் பாருங்க.
ம்
அவங்க ரூபத்துல வந்து அவங்க வாயாலே இந்த வார்த்தையை சொல்லணும் அப்படிங்கிறது கடவுள் நமக்கு கொடுத்த வழிகாட்டு.
ம் ம்
புரியுதுங்களா? ஆஹ் நம்ம கடன் தான், ஏதாவது கடன் தான். அந்த கடனை கொடுக்க ஒரு மனசு வேணும் பாருங்க. தக்க சமயத்துல தக்க சூழ்நிலையில நமக்கு ஒரு ஆளு கை கொடுத்து உதவுறாங்கன்னா அவங்கள எந்த சூழ்நிலையில நம்ம மறக்கக்கூடாது.
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது அதுக்காக இப்போ உனக்கு காசு கொடுத்தா தான் நல்லதா அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. அந்த அர்த்தத்துல நாங்க சொல்ல வரல. நாங்க என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, நம்ம ஒருத்தவங்ககிட்ட
தாகச்சு நிற்கும் போது ஒரு கிளாஸ் வெள்ளம் கொடுத்தாலும் அது நன்றி தான்.
நன்றி அப்படி நினைக்கணும். அந்த நன்றியை நம்ம என்னைக்கும் மறைக்க மறக்க கூடாது அப்படின்றதுதான்.
அதை தான் சிம்பாலிக்க அதுதான் சிம்பாலிக்கா சொல்ல வந்தேன். அவங்க இன்னைக்கு எனக்கு கொடுத்து உதவுறாங்கன்னா அவங்களுக்கு நான் என்னைக்கோ கொடுத்து உதவி இருப்பேன், அதுவும் ஒரு பாயிண்ட் இருக்கு.
ம்.
ஓகேங்களா? சரி, ஓகே. நான் ஏதோ சொல்ல வந்து என்னத்தையோ சொல்லி என்னத்தையோ நான் முடிச்சு வச்சிருக்கிறேன்.
<laughs> ஆமா ஆமா. அப்புறம் பேங்க பத்தி நான் நிறைய பேர் நிறைய டீட்டெயில் சொல்லியிருந்தீங்க.
நிறைய டீ.
எங்களுக்கு ரொம்ப
அப்புறம் இன்னொருத்தவங்க சொன்னாங்க என்னமோ போஸ்ட் ஆஃபீஸில் அதை மறுபடியும் போய் நான் மெசஞ்சரில் கேட்டாத்தே எனக்கு எந்த மண்டை புத்திக்கு புரியும்.
ம் ம்
அந்த நம்ம ஊரில் போய் போஸ்ட் ஆஃபீஸில் அந்த ரெண்டு லெட்டர்லாம் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு லோன் கிடைக்க ஈஸியாக இருக்கும்லாம் சொல்லியிருந்தாங்க. சொன்ன எல்லோரும் எங்களுக்கு ஒரு சொல்யூஷன் சொன்ன எல்லா உறவுகளுக்கும் எங்களுடைய நன்றிகள்.
ரொம்ப ரொம்ப நன்றி. உண்மையிலே ரொம்ப நன்றி. எங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு கண்டிப்பா. நீங்க என்ன சொல்லியிருந்தாலும் நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. நேஷனல் பேங்க் ட்ரை பண்ணாதீங்க, அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காது. சின்ன சின்ன பேங்க், பிரைவேட் பேங்க்குக்கு நீங்க ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது நம்ம வந்து சொல்யூஷன் கேட்டுறலாம். அச்சோ ஒரு வ- விஷயம் கேட்டாங்களே, தேவையில்லாத இடத்துல போய் இவங்க மாட்டிக்க கூடாது, இவங்க ஒரு எட்டு முன்னேறி வந்துடணும், இவங்க வேற தப்பான வழிக்கு போயிடக்கூடாது, நல்லா இருக்கணும்னு நினைச்சு நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தீங்க. நிறைய பேர் தனியா பிரைவேட்டா மெசஞ்சர்ல மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அப்ப நம்ம எனக்கு நினைக்கும் போது எங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா, இப்ப நம்ம ஒரு நம்மள ஒரு எப்படி சொல்றதுன்னா, நம்ம ஒரு கெட்ட வழிக்கு போயிடுவோம், நம்ம கஷ்டப்பட போறோம்னு தெரிஞ்ச அடுத்த செகண்டே இந்த வழியில போங்க, நல்ல வழி, இது இப்படி செய்யுங்க அப்படின்னு நீங்க உங்க- எங்களுக்கு ஒரு நல்வழியில கொண்டு போறதுக்கு நாலு உள்ளங்கள் இருக்கத்தான் செய்யறாங்கன்னு மனசுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்தது.
மூணு பேர் நம்ம கெட்டு போட்டோம்னு நினைச்சாலும் பதினஞ்சு பேர் நம்ம நல்லா இருக்கட்டும்னு நினைக்கிற நல்ல உறவுகள் எல்லாருக்கும் எங்களுடைய நன்றிகள், நன்றிகள், நன்றிகள்.
அதாவது வா- நம்ம எப்படி சொல்றதுன்னா, ஒரு மரம்னு ஒண்ணு வளர்ந்தாக்க காத்து, புயல், மழை, வெயில் எல்லாம் கொள்ளத்தாங்க செய்யணும். ஆனா அதுல வந்து நம்ம அந்த மரத்துக்கு எல்லாமே தேவைதான். காத்து தேவை, மழை தேவை, எல்லாம் தேவைதான். எவ்வளவுக்கு எவ்வளவு நமக்கு தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு மிச்சத்தை விட்டுறணும். அதுதான் உண்மை. அதாவது இப்ப நம்ம ஒரு சோசியல் மீடியால இருக்கிறோம்னா பல நல்லதும் வரும், கெட்டதும் வரும், எல்லாம் வரும். நம்ம வர தேவையானதை நம்ம எடுத்துக்கிட்டு தேவையில்லாத ஆத்துல கரைச்சி விட்டுட்டு போங்கன்னு விரட்டி விட்டுற வேண்டியது, அவ்வளவுதான். அப்படித்தான் நம்ம இருக்கணும்.
இதனால் தாங்கள் சொல்ல வருவது என்னவென்றால்,
இதனால் நாங்கள் தாங்கள் சொல்ல வருவது என்னவென்றால், இது நீங்க சார் சொன்னீங்க, இந்த மாதிரி கெட்டவங்க நாலு பேர் இருந்தாலும் நல்லவங்க பத்து பேர் இருக்காங்க சேர்ந்துறீங்களா, அது மாதிரி நம்ம தேவையதுக்காக தேவையா இருந்தா மட்டும் நம்ம எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க.
ஆ, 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 அதுக்காக அதுக்காக கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். பய
பயபுள்ள நல்லா தான் சொல்லி இருக்குது அப்படின்னு சொல்றியா?
இல்லை இல்லை, நான் அப்படி சொல்ல மாட்டேங்க. பயவில்லைன்னு சொல்லாதீங்க. பயவில்லைன்னு சொன்னால் அதை வந்து அவங்க அப்பாவை குறிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க.
ம்.
ஏற்றுக்கொள்கிறேன். அதனால் அந்த வார்த்தையை சொல்லலை. என்னங்க, ஓகேவாங்க?
ம், ம்.
சரிங்க விடுங்க. நாங்கள் அப்பப்போ யாரோ சொல்லணும், அஞ்சரை பெட்டி அரக்கம்மா மாதிரி பேசாதம்மா போதுமா உன் டைலாக்கெல்லாம் சொன்ன மாதிரி சொன்ன மாதிரி இருக்குது. ஏதோ எங்கள் எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் சொன்னோம்.
அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க.
இல்லை எங்களுக்கு நடந்த ஒரு நிகழ்வு உங்களுக்கு பகிர்ந்துக்கணும்னு எங்கள் முத்து பகிர்ந்துக்கிட்டாங்க. அவ்வளோதான் விஷயம்.
அப்புறம் ஆஹ், ஒருத்தவங்க மெசேஞ்சர்ல ஒண்ணு கேட்டிருந்தாங்க.
ஓகேங்களா? ம்.
என்னன்னு கேட்டாக்க, ஆஹ், அவங்களுடைய சகோதரி சகோதரி வந்து ஆஹ், அம்மாவை அம்மாவை வந்து ஆஹ், சகோதரி வீட்டுக்கு ஆஹ், தங்கச்சி, அவங்களும் பொன் குழந்தை தான், ஆஹ், ரெண்டுமே பெண் குழந்தைகள் தான். ஆஹ், அவங்க அம்மாவுக்கு அப்பா இறந்துட்டாங்களாம், அம்மா மட்டும்தான் இருக்கிறாங்க. நாங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி தான். ஒரு எங்க வீட்டுல தான் எங்க அம்மா வ- இருக்கிறாங்க. வேற எங்கேயும் போகிறதுக்கு அவங்களுக்கு சொந்த வீடு ஒண்ணுமே கிடையாது. அவங்க அந்த வீட்டுக்கிட்ட எல்லாம் வித்து தான் எங்க ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் கல்யாணம்லாம் பண்ணி வச்சாங்க. அப்புறம் வாடகை வீட்டுல இருந்தாங்க. கொஞ்சம் வயசான உடனே நான் எங்க அம்மாவை கூட்டிட்டு வந்துட்டேன் இங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. அதாவது அக்கா. இப்ப தங்கை வீட்டுக்கு அம்மா ஏதாவது எதேச்சியா ஒரு விசேஷத்துக்கோ ஒரு ரெண்டு நாளைக்கு போய் இருந்துட்டு வர்றான்னு சொன்னா அங்க இருந்து அம்மாவை கிளப்பி விடுறதுக்கு ரொம்ப பேசுறாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப மன உளைச்சலா சொல்லியிருந்தாங்க. அம்மாவை வீட்டு டக்குன்னு போகணுன்றதுக்காக ஆஹ் ஏதாச்சும் ஒரு வேலை சொல்றது, அப்படி இப்படின்னு திட்டுறது. ஆஹ் அவங்க சொல்லியிருந்த விதங்கள் பார்த்தாக்க ரொம்ப, அதாவது நம்ம நமக்கு ஒரு தெரியும்ல, இப்ப நம்ம ஒரு பொருள் வேண்டாம்னு வச்சுட்டோம்னா அந்த பொருள் அந்த இடத்த விட்டு கிளப்புறதுக்கு நம்ம என்ன வேணாலும் பேசுவோம்ன்ற மாதிரி நாலேஜ் இருக்காங்க பாத்தீங்களா. அவங்க அந்த மாதிரி பேசியிருக்காங்க. அப்ப அம்மா மன உளைச்சலோட வந்து இங்க இருந்துட்டு ஏதோ ஒரு தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லைன்றதுக்காக அம்மா போகணும்னு சொன்னதுக்கு நான் உடம்பு சரியில்லை நல்லா இருக்கட்டும்னு பாக்குறதுக்காக தான் போறேன், அதையே அவ திட்டி என்ன அனுப்புவான்னு அவங்க மனசோடன்னு சொல்லியிருந்திருக்கிறாங்க. அந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி பெண் ஆண் பிள்ளைகள்ல மட்டும்தான் அம்மாக்களை பார்க்காதவங்க இருக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க, பொம்பளை பிள்ளைகள்லயுமே அம்மா வேண்டாம்னு நினைக்கிற பொம்பளை பிள்ளைங்க இருக்கத்தான் செய்யறாங்க ப்ரோ அப்படின்ற மாதிரி அவங்க பேசியிருந்தாங்க. நான் ஆணோ பொண்ணோ ஆஹ் யாரையுமே நான் வந்து குறிப்பிட்டு சொல்லலை. மனுஷனா பிறந்தா நம்மளை பெத்தவங்களுக்கு நம்ம அவங்க சாகுற வரைக்கும் நமக்கு நான் பாத்துக்க வேண்டியது நம்மளோட கடமைங்க. இப்ப நம்ம இப்ப சாந்தாவே எடுத்துக்கோங்களேன், பிறந்து அது எப்படிதான் அது பெத்து வளர்த்த பிள்ளைதான்னு நினைச்சிருந்தாங்கன்னா அவங்க அம்மா அவங்கள அந்த அத்தனை கட்டுப்பாட்டோட, நாங்க ஒரு வீடியோவே எடுத்திருப்போம், உங்களுக்கே தெரியும் எவ்வளவு கட்டுப்பாட்டோட ஒரு பக்கத்து வீட்டுக்கு ஒரு டீ டிவி கூட பார்க்க போறோம். ஏன்னா நம்ம வளர்க்கறது ஒரு பெண் குழந்தை, அந்த பெண் குழந்தை ஒரு ச- சமூகத்துல நல்ல ரீதியில வளரணும்ன்ற ஒரு அக்கறையோட அவங்க வளர்த்துருக்குறாங்க. கண்டிப்பா அந்த மாதிரி ஒரு வளர்த்த பிள்ளையவே அப்படி செய்யறாங்கன்னா ஒரு அம்மா பெத்த பிள்ளை எப்படி பார்த்துருந்துருப்பாங்க. அப்ப நீங்க அந்த வயசானவங்களை அப்படி விரட்டி அடிக்கலாமா? தப்பு இல்லையா இது? ஆனா ஆணை மட்டும்தான் நான் சொல்ல கிடையாதுங்க சகோதரி. நீங்க மெசஞ்சர்ல நான் உங்களுக்கு பேசி விட்டுருக்கேன், இருந்தாலும் சொல்றேன், நான் ஆணை மட்டும் சொல்ல கிடையாது. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் பெத்த தாய் தகப்பங்களை கடைசி காலத்துல நல்லபடியா பாத்துக்கங்க. கண்டிப்பா அந்த புண்ணியம் உங்க தலை காக்கும், உங்க தலைமுறையவே காக்கும்.
அதாவது பெத்தவங்க மனசை கஷ்டப்படுத்திட்டு நம்ம எத்தனை கோயில் குளம் போனாலும் நமக்கு பலன் கிடைக்காது. பெத்தாய் மனம் குளிர்ந்தா நம்ம வீடு குளிரும், நம்ம மனசும் குளிரும். ஏதோ நாங்கள் சொல்ல மட்டும் சொல்லிட்டோம், கேட்கறதும் கேட்காததும் உங்க விருப்பங்க.
அதாவது நம்ம வந்து ஆஹ் இந்த எங்க அப்பா தாங்க அடிக்கடி ஒரு பழமொழி சொல்லுவாரு, ஆஹ் அந்த வழி போகாதடா கெட்டு போவேன்னு சொல்லுவோம், எட்டே நாள்ல கெட்டு காமிக்கிறேன் பாடுறான்னு சவால் விடுறவன்ட்ட நம்ம பேசிட்டு காரியம் இருக்கான்னு சொல்லுவார் எங்க அப்பா.
ஆ இல்லை அப்படி சொன்னாராம் இவருக்கு, இவருக்கு சொல்லியிருக்கிறாரு.
அப்போ அந்த மாதிரி என்கிட்ட எல்லாம் அப்படி சொல்லல, என்கிட்ட ஓயாம சொல்லுவாரு. ஏ- ஏதாச்சும் ஒரு யாருக்காச்சும் ஒரு அட்வைஸ் பண்ணும்போது விட்றா விட்றா நம்ம அட்வைஸ் பண்றோம், எட்டே நாள்ல கெட்டு காமிக்கிறேன்னு சவால் விடுறவங்கிட்ட நம்ம பேசிட்டு என்னடா காரியம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அந்த பழமொழி எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. ஓகேவா?
ஆ.
என்னடா கிழட்டு போயிடுற மாதிரி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, நாங்க கிழவிங்க தாங்க, நாங்க இல்லைன்னு சொல்லலைங்க.
இல்லைங்க, எங்களையும் மதிச்சு எங்களையும் ஒரு குடும்பமா நினைச்சு ஒரு சொல்யூஷன் கேட்ட மக்களுக்கு நாங்க சொன்னோம். ஓகேங்களா? அதையுமே அவங்க எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் அவங்க கையில தான் இருக்கு. ஓகேங்களா? சொல்ல கேட்ட கேட்ட அந்த வார்த்தைக்காக மதிச்சு அந்த வார்த்தையை மதிச்சு நாங்க பதில் சொல்லியிருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நன்றிங்க. ஓகேங்க, நாங்க போட்டு வள வளன்னு அறுக்க விரும்பல.
மழை சத்தத்துல இன்னும் கொஞ்ச நேரம் கேட்காது, எவ்வளவுதான் கத்துனாலும் கேட்காம இருப்பாரு, இருட்டும் செஞ்சிரும்.
மழை வந்துருச்சு. வாங்க எல் வாங்க எல்லாரும் பலாப்பழம் சாப்பிடலாம்.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.